கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் பேராசிரியர் கணேசமூர்த்தி அவர்களே வணக்கம்.
வணக்கம்.
அமெரிக்க அரசு மாற்றமும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய வருகையும் அதற்கு பிற்பாடு குறிப்பாக ஏனைய நாடுகளுக்கு முதல் கட்டமாக கொடுக்கப்படுகின்ற அந்த நிதியை நிறுத்துகின்ற USAID எனப்படுகிற அந்த நிதி நிறுத்தப்படுதல் என்பது இலங்கையில் எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இலங்கை பொறுத்த மட்டிலே அமெரிக்காவோடு ஒரு நெருங்கிய தொடர்பை பேணுகின்ற ஒரு சிறிய நாடு.
ம்.
இலங்கைக்கு அமெரிக்காவினுடைய உதவிகள் என்று வருகின்ற போது கிட்டத்தட்ட சுதந்திரம் கிடைத்த நாளிலிருந்து அமெரிக்காவினுடைய ராஜாங்க திணைக்களம் சொல்லுகின்றது போல இலங்கைக்கு அவர்கள் வழங்கியிருக்கின்ற உதவிகள், நிதி உதவிகளுடைய அளவு சுமார் 2 பில்லியன் அமெரிக்க டாலர் என்று சொல்லுகிறார்.
ம்.
இந்த 48ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை.
ம். ம்.
அதே அந்த USAID மூலமாக வழங்கப்பட்ட உதவிகளும் ஏனைய உதவிகளும் இதிலே உள்ளடங்குகின்றன. ஆகவே 2 பில்லியன் இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியிலே வழங்கப்பட்டிருக்கிறது. இது தவிர எங்களுக்கு அமெரிக்கா என்பது மிக முக்கியமான ஒரு சந்தை.
ம்.
குறிப்பாக இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கான ஏற்றுமதிகள் என்று பார்த்தோமாக இருந்தால் இந்த தகவல்கள் அமெரிக்காவுடைய இணையதளத்தில் இருக்கிறது, அமெரிக்க எம்பசியினுடைய இணையதளத்தில் இருக்கிறது, வேண்டுமென்றால் பார்க்கலாம்.
ம்.
2022ஆம் ஆண்டு காலப்பகுதியில இலங்கையிலிருந்து சுமார் ஒரு 3.9 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான ஏற்றுமதிகள் இடம்பெற்றிருக்கின்றன.
ம்.
அதே வேளையிலே சுமார் 337 மில்லியன் டாலர்கள் பெறுமதியான இறக்குமதிகள் தான் இங்கிருந்து, அதாவது அமெரிக்காவிலிருந்து இங்கு வரவழைத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது.
ம்.
ஆகவே மிகப்பெரிய ஒரு வர்த்தக இடைவெளி இருக்கிறது.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 3.1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரையிலான ஒரு வர்த்தக இடைவெளி இருக்கிறது.
ம்.
அதாவது கூடுதலாக இலங்கை ஏற்றுமதி செய்திருக்கிறது.
ஆமா.
டொனால்ட் ட்ரம்பினுடைய முக்கியமான கொள்கை என்னவென்று சொன்னால், அமெரிக்காவோடு வர்த்தக குறைநிலையினை, அமெரிக்கா எந்தெந்த நாடுகளோடு வர்த்தக குறைநிலையினை கொண்டிருக்கிறதோ அந்த நாடுகளோடு வர்த்தக தீர்வைகளை அதிகரிக்க போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஆகவே இது அமெரிக்கா பெரிய நாடுகளுக்கு ஒரு விடுத்த ஒரு எச்சரிக்கையாக பார்க்க முடியும். இலங்கை போன்ற நாடுகளுக்கு அது பெரும்பாலும் வருவதற்கான சாத்தியங்கள் உடனடியாக இல்லை.
ம்.
அவ்வாறு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கும் இல்லை. ஆனால் இப்போதைக்கு அதை பற்றி நாங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை.
ம். ம்.
ஆனால் இந்த USAID என்கின்ற நிறுவனம் இலங்கையிலே ஆரம்ப காலத்தில் இருந்தே உதவிகளை செய்கின்ற ஒரு நிறுவனமாக இருந்து வந்திருக்கின்றது.
ம்.
அது அமைச்சுகள் ஊடாக வெவ்வேறு குறித்துரைக்கப்பட்ட திட்டங்களுக்காக நிதி வசதிகளை வழங்கி வந்திருக்கின்றது.
ம்.
இப்போது இந்த உதவிகள் நிறுத்தப்படுகின்ற போது கிட்டத்தட்ட 12 அமைச்சுகளிலே 12 அமைச்சுகளிலே இந்த செயல் திட்டங்களுக்காக நிதிகளை வழங்கி வந்திருக்கின்றது. அந்த நிதிகள் வழங்கப்பட்ட துறைகள் என்று பார்க்கின்ற போது விவசாயம் துறைக்கு வழங்கி இருக்கிறது, அதே போல காலநிலை மாற்றங்களுக்கு இயைபாக்கம் அடைவதற்கு வழங்கப்பட்டிருக்கிறது, அனர்த்தங்களின் போது தயார் நிலைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, இளைஞர்களுக்கான தொழில் முனைவு நடவடிக்கைக்காக வழங்கப்பட்டிருக்கிறது மற்றும் எல்லை பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்று ஒவ்வொரு விதமான திட்டங்களுக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. நல்லாட்சி, அதே போல வர்த்தக ஒழுங்குறுத்தல்களை மேம்படுத்தல், அதே போல எரிசக்தி திட்டம் போன்ற உரப்பு பிரச்சனைக்கான தீர்வு போன்ற விஷயங்களுக்காக இந்த உதவிகள் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வந்தன. சிறிய சிறிய உதவிகள் தான், கிட்டத்தட்ட ஒரு 20 மில்லியன் 30 மில்லியன் என்ற அந்த ரேஞ்சுக்குள்ள 18 19 மில்லியன்ல இருந்து 45 மில்லியன் வரையிலான இந்த ரேஞ்சுக்குள்ளதான் ஒரு திட்டத்துக்கான நிதி என்ற அடிப்படையிலே வழங்கப்பட்டது. ஆனாலும் இந்த முறை வெளியிடப்பட்டிருக்கின்ற இலங்கையினுடைய வரவு செலவு திட்டத்திலே இந்த விடயங்களுக்காக ஒதுக்கப்பட்ட அதை இலங்கை அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டத்திலே கிட்டத்தட்ட 1.34% இந்த நிறுவனத்தினால் வழங்கப்பட வேண்டிய நிதியாக இருக்கிறது. அதாவது அந்த இலங்கையினுடைய வரவு செலவு திட்டத்திலே இந்த நடவடிக்கைகளுக்காக உரிய அமைச்சுகளுக்கு மேற்கொள்ள வேண்டிய செலவுகள், அந்த செலவுகள் கிட்டத்தட்ட 1.34% மொத்த பட்ஜெட்ல. அப்படியாக இருந்தால் இப்போது இந்த உதவிகள் நிறுத்தப்பட்ட போது ஆகவே அந்த 1.34 விதமான சதவீதத்தை வேறு நாடுகளிலிருந்து அல்லது வேறு நிதி நிறுவனங்களிலிருந்து பெற வேண்டிய நிலைமை இருக்கிறது. இந்த USAID இணையதளமே முடக்கப்பட்டிருக்கிறது. அதிலே தகவல்கள் எதுவுமே இல்லை. அப்படி பார்க்கின்ற போது இலங்கையினுடைய அமைச்சுகள் மற்றும் நிறுவனங்களிலே சில நல்ல திட்டங்களை அமுல்படுத்துவதற்கு இந்த நிறுவனம் உதவி செய்திருக்கின்றது, நிதி உதவி மற்றும் தொழில்நுட்ப உதவி என்று நினைக்கின்றேன். எனவே அவ்வாறான உதவிகள் இப்போது நிறுத்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே இந்த விடயங்களை ஒன்றில் நிறுத்த வேண்டியிருக்கிறது. அப்படி இல்லாவிட்டால் அதற்குரிய நிதி வசதிகளை ஏனைய நட்பு நாடுகளிடமிருந்தோ அல்லது உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி போன்றவற்றிலிருந்தோ பெற வேண்டியிருக்கிறது. இப்போது சமீபத்திய ஓரிரு நாட்களிலே வெளியிடப்பட்ட தகவல்களுக்கு அமைய இலங்கை அரசாங்கம் ஏனைய நட்பு நாடுகளிடமும் இந்த நிறுவனங்களிடமும் இந்த உதவியை, இந்த நிறுத்தப்பட்ட உதவியை பெற்றுக் கொள்வதற்கான நடவடிக்கையிலே பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதாக தெரிகிறது.
இப்பொழுது நாங்கள் பார்க்கும் பொழுது இலங்கையானது அந்த அமெரிக்காவினுடைய இந்த உதவிகள் நிறுத்தப்படுதல் அல்லது அமெரிக்காவினுடைய டரிஃப் எனப்படும் வரிகள் ஏனைய நாடுகளுக்கு அதாவது விதிக்கப்படுதல் என்பது அந்த நாடுகளிடமிருந்தும் இலங்கை உதவிகளை பெற்றுக்கொள்கிறது. அது தொடர்பிலும் அந்த மற்ற நாடுகளிலிருந்தும் கொடுக்கப்படுகிற நிதி சில உதவிகள் தொடர்பில் ஒரு தாக்கம் ஏற்படுமா?
இல்லை, இலங்கைக்கு கொடுக்கப்படுகின்ற நிதி உதவிகளை பொறுத்த மட்டிலே அது மிகப்பெரிய ஒரு நிதி உதவியாக சொல்லப்பட முடியாது. அது வெறுமனே ஒரு 500 மில்லியன் என்ற வரையறைக்குள்ளே தான் வரும்.
ம்.
அதை விட கூடுதலாக வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை இப்போது வழங்கப்பட்டு வருகின்ற நிதியை பொறுத்த மட்டிலே.
ஆமாம். ம்.
இந்த நிதிகளை பெற்றுக் கொள்ளுகின்ற போது அந்த தீர்வை பிரச்சனைக்கு உள்ளாகிய நாடுகளிலிருந்து அதை பெற்றுக் கொள்வதிலே பெரிய பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏனால் இந்த தீர்வைகள் அறிவிக்கப்பட்டாலும் கூட சீனாவை தவிர மற்ற நாடுகள் அமெரிக்காவோடு பேச்சுவார்த்தை நேரடியாக ஈடுபட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது.
ம்.
எனவே அந்த தீர்வை விதங்களை அமெரிக்கா சற்று அமுல்படுத்துவதை சற்று பின்போற்றிருப்பதாகவும் கூட தகவல்கள் வருகின்றன. இது சம்பந்தமான உத்தியோகபூர்வ தகவல்களை தெரியவில்லை.
ம். ம்.
ஆகவே இது ஒரு பயமுறுத்தல் நடவடிக்கையாக பார்க்க முடியுமோ என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. என்றால் கூடுதலாக பாதிக்கப்பட்ட நாடுகள் என்று பார்த்தால் கனடாவும் மெக்சிகோ, அடுத்தது சீனா.
ம். ஆம். ம்.
ஆகவே இந்த நாடுகளுக்கு தவிர ஐரோப்பிய நாடுகளுக்கு 10% வரி விதிக்க போறேன் என்று சொன்னாலும் கூட இவை எல்லாமே ஒரேடியாக வருமா என்கின்ற ஒரு பிரச்சனையும் இருக்கின்றது.
ம். ம்.
என்றால் இந்த வரி விதங்களை விதிப்பதனூடாக அமெரிக்க அதிபர் எதிர்பார்த்தது தன்னுடைய வர்த்தக குறைநிலையை குறைத்துக் கொள்ள வேண்டும்.
ம். ம்.
ஆனால் 2017ஆம் ஆண்டிலே இவர் பதவிக்கு வந்து விதித்த அந்த பாதுகாப்புவாத கொள்கைகள் காரணமாக மிக பெரிய அளவிலே டிரில்லியன் கணக்கான நட்டத்தை அமெரிக்கா எதிர்கொண்டது.
ம்.
அமெரிக்க பொருளாதாரத்துக்கு தான் இது பாதிப்பாக அமைந்தது கடந்த கால கொள்கைகள்.
ஓ.
அவை இவர் சொல்லுகின்ற இந்த கொள்கைகள் அப்படியே அமுல்படுத்தப்படுமாக இருந்தால் அது அமெரிக்க பொருளாதாரத்துக்கு தான் அதிக அளவு பாதிப்பினை ஏற்படுத்தும். ஆகவே இவர் இந்த ஒரு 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 உபாயமாக இதனை சொல்லி ஏனைய நாடுகளை அந்த தீர்வு விதங்களை குறைக்க வைக்கின்ற ஒரு போக்கிலே ஈடுபடுவதான ஒரு போக்கு தான் தென்படுவதாக நான் நினைக்கின்றேன்.
ம். ம்.
ஏனென்றால் இது கடந்த காலங்களில் ஏற்பட்ட இந்த அனுபவங்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டு பார்க்கின்ற போது இந்த கொள்கை ஒருபோதும் அமெரிக்காவுக்கு நன்மை தராது, ஏனைய உலக நாடுகளுக்கும் நன்மை தராது.
ஓ. ம். ம். ஓ.
பொதுவாக பார்க்கின்ற போது உலக பொருளாதாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
நிச்சயமாக நான் நிறைவாக அந்த வினாவைத்தான் உங்கள் முன் வைக்க இருந்தேன். உலக பொருளாதாரத்துக்கு இந்த விடயங்கள் எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நீங்களே குறிப்பிட்டு விட்டீர்கள். சிரேஷ்ட விரிவுரையாளர் பேராசிரியர் கணேசமூர்த்தி அவர்களே, உங்களுக்கு இப்பொழுது நாங்கள் நன்றிகளை கூறிக்கொள்கிறோம். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி. தொடர்பு கொண்டமைக்கு நன்றி. வணக்கம்.
நன்றி.